சாண்டோ சின்னப்ப தேவரின் நிறுவனமான தேவர் பிலிம்ஸ் கம்பெனியின் ஆஸ்தான ஒப்பனை கலைஞராக இருந்த பி. ஜெகதீசனுக்கு தற்போது வயது 82. தேவர் பிலிம்ஸ் நிறுவனத்தினர் படம் எடுப்பதை நிறுத்தியவுடன் நடிகர் ராஜீவ் அவர்களின் ஆஸ்தான ஒப்பனை கலைஞராக பணிபுரிந்து கொண்டு இன்றும் பரபரப்பாய் அதே சுறுசுறுப்புடன் இயங்கிக் கொண்டு இருக்கிறார். தேவர் பிலிம்ஸில் பணிபுரிந்ததால் மக்கள் திலகத்துடன் மிகவும் நெருங்கி பழகும் இனிய வாய்ப்புகள் இவருக்கு கிடைத்ததை கடவுள் கொடுத்த வரமாகவே இன்றும் கருதுகிறார். எம்ஜிஆர் அவர்களுடன் தனக்கு ஏற்பட்ட இனிய அனுபவங்களை சிலவற்றை நம்மோடு பகிர்ந்து கொள்கிறார். தேவர் பிலிம்ஸ் படங்களில் நடிக்கிற தனி ஒப்பனையாளர் இல்லாத அத்தனை பேருக்கும் ஒப்பனை செய்கின்ற சிலரில் நானும் ஒருவர். என்னை பார்க்கும் போதெல்லாம் முதுகில் தட்டி கொடுத்து இனிமையாய் புன்னகைப்பார் எம்ஜிஆர் அவர்கள். சண்டை காட்சிகளில் நடிக்கும்போது உடலில் அடிபடுவது போல் உள்ள இடங்களில் ஒப்பனை செய்து கொள்ளும்போது என்னை அழைத்து அந்த இடங்களில் கவனிக்கச் சொல்வார். ஷார்ட் கண்டினியூட்டி மாறிவிடக் கூடாது என்பதில் கவனத்தோடு இருப்பார் எம்ஜிஆர் அவர்கள். தாயை காத்த தனையன் படத்தில் எம்ஜிஆர் புலியோடு சண்டை போடும் காட்சி. உயரமான அதே சமயம் சரிவான பாறை மீது நின்றபடி கீழே புலியை பார்ப்பது போல் ஷாட் எடுக்க தயாரானார்கள். டச்சப் என்று மேலே இருந்து எம்ஜிஆர் குரல் கொடுத்தார். உடனே அந்த பாறையின் உச்சிக்கு சென்று டச்சப் செய்துவிட்டேன். உடனே எம்ஜிஆர் மெதுவான குரலில், செருப்பு காலோடு ஓடி வருகிறாயே, இவ்வளவு உயரத்திலிருந்து தவறி விழுந்தால் என்னவாகும்? உனக்கு ஏதாவது நேர்ந்தால் உன்னை நம்பி இருப்பவர்களின் கதி, இனிமேலாவது கவனமாக இரு என்று அன்பாக எச்சரிக்கை செய்தார். அதை கேட்டு நான் நெகிழ்ந்து போனேன். கலங்கரை விளக்கம் படத்தின் படப்பிடிப்பு நடந்து கொண்டிருந்த நேரம் எனக்கு திருமணமானது. திருமணம் முடிந்த கையோடு எம்ஜிஆர் அவர்களிடம் ஆசீர்வாதம் வாங்க ராமாவர தோட்டத்திற்கு சென்றேன். மனைவி ஜானகி அவர்களையும் உள்ளிருந்து வரவழைத்து எங்களை வாழ்த்தினார். அடிக்கடி இங்கே வரலாம், நான் இல்லை என்றாலும் என் மனைவியிடம் எந்த உதவியும் கேட்டு பெறலாம் என்று கூறிவிட்டு எங்கள் இருவருக்கும் 100 100 ரூபாய் நோட்டுகளை அன்பளிப்பாக கொடுத்தார். இருவரையும் டிஃபன் சாப்பிட வைத்து விட்டுதான் வெளியே கிளம்பினார். அவர் காட்டிய பாசம் இப்போது நினைத்தாலும் புல்லரிக்கிறது. 1963இல் தர்மம் தலைகாக்கும் படப்பிடிப்பு வாகினி ஸ்டுடியோவில் நடைபெற்றது. ஒரு நாள் மாலை 6 மணிக்கு மேல் படப்பிடிப்பு இல்லை என்று எம்ஜிஆரின் ஆஸ்தான மேக்கப் மேன் ராமதாஸ் கொடுத்து வைத்தவன் படம் பார்க்க போய்விட்டார். மேக்கப்பை கலைத்துவிட்டு அருகில் இருந்த பிரிவியூ தியேட்டரில் தர்மம் தலைகாக்கும் படத்தின் ரஷ் பார்த்து கொண்டிருந்தார் எம்ஜிஆர். 6 மணிக்கு மேல் படப்பிடிப்பை நீடிக்கலாம் என்று திடீரென்று முடிவெடுத்த தேவர் மேக்கப் மேன் ராமதாஸை வரவழைக்க கொடுத்து வைத்தவன் படம் ஓடிக்கொண்டிருக்கும் தியேட்டரில் படத்தை நிறுத்திவிட்டு லைட்டை போட்டு ராமதாஸை வரவழைக்க முடிவெடுத்தார். இதனை அறிந்த எம்ஜிஆர், ராமதாஸ் படம் பார்த்துவிட்டு வரட்டும், நான் ஜெகதீசனிடம் மேக்கப் போட்டுக் கொள்கிறேன், உடனே ஜெகதீசனை மேக்கப் ரூமிற்கு அனுப்புங்கள் என்று தேவரிடம் கூறிவிட்டார்.
விஜயா ஸ்டுடியோ மேக்கப் அறையில் இருந்த என்னை தேவர் அவசர அவசரமாக அழைத்து, சின்னவருக்கு மேக்கப் போடணும், உன்னை அவசரமாக மேக்கப் ரூமிற்கு வரச் சொன்னார், உடனே ஓடு என்றார். விரைந்து ஓடினேன். என்ன ஜெகதீசா, எனக்கு மேக்கப் போடுறியா என்று கேட்டார் எம்ஜிஆர். போடுறேங்க என்றேன். 20 நிமிஷம் தரேன், அதுக்குள்ள மேக்கப் போடணும் சரியா என்றார். ராமதாஸ் அண்ணன் இவருக்கு மணிக்கணக்கில் மேக்கப் போடுவார், இதை நான் கவனித்திருக்கிறேன். ஆனால் இவர் என்னை 20 நிமிஷத்தில் போட சொல்றாரே, எதற்காக இப்படி கூறி என்னை சோதித்து பார்க்கிறார் என்று பயந்து அந்த பயத்தை வெளியில் காட்டிக்கொள்ளாமல் அந்த அழகிய ரோஜா முகத்தை தொட்டு மேக்கப் போட ஆரம்பித்தேன். அப்போது கண்களை நன்றாக மூடியபடி இருந்தார். மேக்கப் போட்டு முடிந்ததும் லேசாக செருமினேன். முழித்து கொண்டார். என்ன ஜெகதீசா, முடிஞ்சதா என்றார். முடிஞ்சதண்ணே என்றேன். கை கடிகாரத்தை பார்த்துவிட்டு, பரவாயில்ல, நீங்க 18 நிமிஷத்துல முடிச்சிட்டீங்களே, ஷபாஸ் என்றார். உடனே மாட்டிவிட்ட விக்கை அவரே சரி செய்து கொண்டார். புருவத்தை பென்சிலால் தீட்டிக் கொண்டார். அன்று இரவு படப்பிடிப்பு முடியும் வரையில் அவருடனேயே இருந்து கொண்டு டச்சப் செய்து கொடுத்து கொண்டே இருந்தேன். அன்று முதல் என் மீது அவருக்கு கூடுதலான பரிவும் பாசமும் ஏற்பட்டுவிட்டது. அந்த இனிய நாளை என்னால் என்றுமே மறக்க முடியாத ஒன்றாகும். இது சத்தியம் படத்தின் படப்பிடிப்பு ஊட்டியில் தொடர்ந்து நடந்து கொண்டே இருந்தது. நடிகர் அசோகனுக்கு நான் தான் ஆஸ்தான மேக்கப் மேன். எம்ஜிஆரை போல் அசோகன் அவர்களும் என் மீது பாசம் கொண்டவர். அந்த சமயம் நீதிக்கு பின் பாசம் படத்தில் இடம்பெறும் அக்கம் பக்கம் பார்க்காதே ஆள கண்டு மிரளாதே என்ற பாடல் காட்சியை எடுக்க எம்ஜிஆர் அவர்கள் வந்திருந்தார். இது சத்தியம் ஷூட்டிங் நடக்கும் இடத்திற்கு வந்த எம்ஜிஆர் அவர்கள் எல்லோரையும் புன்னகைத்தபடியே நேராக என்னிடம் வந்து தோளில் கையை போட்டு மெதுவாக நடத்தி அழைத்து கொண்டு தனிமையில் ஒரு இடத்திற்கு வந்தார். என்ன இங்கே ஷூட்டிங் நல்லபடியா போயிட்டு இருக்கா என்றார். போயிட்டு இருக்கா அண்ணேன் என்றேன். தினமும் 24 மணி நேரமும் அசோகன் தண்ணியாமே விடாம குடிக்கிறாராமே, உண்மையா என்றார். இல்லைங்கண்ணே, நைட்டு மட்டும்தான் குடிக்கிறார் என்றேன். இல்லையே, நான் கேள்விப்பட்டேனே ஓவராக குடிக்கிறாரு என்று. இல்லைங்கண்ணே, உங்ககிட்ட யாரோ தவறா தகவல் தந்திருக்காங்க என்றேன். சரி அப்படியா, எது எப்படியோ அவர்கிட்ட சொல்லுங்க. எதை செய்தாலும் குடிக்கிற விஷயமோ வேற எந்த தப்பான உடலுக்கு தீங்கான விஷயம் எதுவாக இருந்தாலும் தயவு செய்து உடம்பு கெடாத வகையில் அதே சமயம் ரகசியமாக செய்யணும்னு சொல்லுங்க. இங்க நம்ம பேசினது இப்போதைக்கு ரகசியமாக இருக்கட்டும். அசோகனுக்கு அழகா தெளிவா இதை சொல்லிடுங்க என்றார். அங்கிருந்து புறப்படும் போது ஸ்டில் போட்டோகிராஃபராக நாகராஜனை அழைத்து எங்க 2 பேரையும் சேர்த்து ஒரு கிளிக் பண்ணு என்றார். வேட்டைக்காரன் படப்பிடிப்பு ஊட்டியில் தொடர்ந்து நடந்து கொண்டிருந்த சமயம். தீபாவளி நெருங்கிய நேரம் அது. எம்ஜிஆர் யூனிட்டில் இருந்த அனைவருக்கும் வேஷ்டி சட்டை எடுத்துக் கொடுத்தார். சாவித்ரி, தேவர், நம்பியார் அனைவரும் எம்ஜிஆர் செய்த உதவியை பார்த்து தங்கள் பங்கிற்கு எல்லோருக்கும் 200 200 போட்டு கொடுத்தார்கள். எம்ஜிஆரை போல மனித நேயமும் கொடை தன்மையும் கொண்ட ராஜீவ் அவர்களோடு தற்போது நான் இருந்து வருவதை எம்ஜிஆர் அவர்களோடு இருப்பது போல உண்மையிலேயே நினைத்துக் கொண்டிருக்கிறேன் என்று உணர்ச்சி வசமாக கூறி முடித்தார் ஜெகதீசன்.